அபபரணி நட்சத்திரம் அப்படிங்கிறதே யமதர்மராஜாவினுடைய நட்சத்திரம். அதாவது யமதர்மராஜாவின் ஆதிபத்தியத்திற்கு உட்பட்ட நட்சத்திரம். அபபரணி நட்சத்திரம் யமோ தேவதா அப்படின்னு வேதம் சொல்லும். அப்பேற்பட்ட நட்சத்திரம் இந்த பிதிருபட்சத்துல மகாலய பட்சத்துல வரக்கூடிய இந்த அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்துக்கு மகாபரணி அப்படின்னு பேரு. இன்றைய தினம் பண்ணக்கூடிய மகாலய பட்ச ஸ்ராத்தம் மிகப்பெரிய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. பரணி பிரேதபக்ஷேது மகதி பரிகீர்த்திதா அஸ்யாம் ஸ்ராத்தம் கிருதம் ஏன ச கயாஸ்ராத்த கிருத் பவேத் அப்படின்னு மத்ஸ்ய புராண வாக்கியம். அதாவது பீகார் மாநிலத்துல கயா அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல ஸ்ரீ மகாவிஷ்ணு கதாதரராக அருள் பாலிச்சுட்டு இருக்க. அந்த இடத்துல போய் பல்குனி நதி கரையில ஸ்ரீ மகாவிஷ்ணு பாதத்துல பிதற்களுக்கு பிண்ட பிரதானம் செய்வது, ஸ்ராத்தம் செய்வது, தர்ப்பணம் செய்வது சகலவிதமான பிதர்தோஷத்தையும் போக்கடிக்கும். பிதர்களுக்கு உன்னதமான ரொம்ப விசிஷ்டமான கதியை அளிக்கும், யமபயத்தை போக்கும், அகால மரணத்தை போக்கும் அப்படின்னா சாஸ்திரம் சொல்றது. அந்த பிதர்கள் எப்பேற்பட்ட துர்கதியை அடைஞ்சிருந்தாலும் அவர்களை அந்த துர்கதியிலிருந்து விடுவித்து சத்கதியை அடைய செய்யும் என்றெல்லாம் சாஸ்திரம் சொல்றது. இந்த கஜாஸ்ராத்தத்தினுடைய பலன் சொல்றது. இந்த அபபரணீய நட்சத்திரத்துல, இந்த பிரேதபக்ஷம்னு சொல்லக்கூடிய மகாலய பட்சத்துல வரக்கூடிய இந்த அபபரணீய நட்சத்திரத்துல நாம் பண்ணக்கூடிய இந்த மகாலய ஸ்ராத்தம் கயாஸ்ராத்த பலனை கொடுக்கும். கயேல போய் ஒருவன் இந்த ஸ்ராத்தத்தை ஆச்சரணம் பண்ணானா எந்த அளவுக்கு அது பிதற்களுக்கு திருப்தியை ஏற்படுத்துமோ, பித்ரு பிரசாதத்தை நமக்கு அளிக்குமோ, அந்த அளவுக்கு அதே சமபலன் இந்த மகாபரணி அன்னைக்கு இவன் பண்றக்கூடிய ஸ்ராத்தத்துக்கு அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. மற்றும் இந்த சகரன் மகாலயத்தை பண்ணக்கூடியவா, அதாவது பட்சம் முழுவதும் மகாலயம் பண்ணாமல் ஒரு நாள் மட்டும் மகாலயம் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியவா இந்த மகாபரணியை சூஸ் பண்ணலாம். சூஸ் பண்ணி இன்றைய தினம் மகாலய பட்ச ஸ்ராத்தத்தை ஆச்சரிக்கலாம். பிதற்களினுடைய பிரசாதத்தை அடையலாம்.